அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே. அவர் நாமமே, எல்லாரும் சொல்லுவோமா? மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டு. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமம். எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க. நாமத்தை சொல்ல சொல்ல ஒரு ஆரோக்கியம், நாமத்தை சொல்ல சொல்ல ஒரு சுகம். சுகமுண்டு. அவர் நான் கரத்தை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க. அதே அவர் நாமத்தில் சுகமுண்டு. அவர் நாமமே. ஒரு பிரசன்னம் அப்படி இறங்கி கொண்டிருக்கிறது. அவர் நாமத்தில் சுகமுண்டு. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம், சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திட்ட நாமம், இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா இன்ப நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம், இனிதான. எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவோம். எல்லா நாமம், இந்த நாமம், முழங்கால் யாவும் முழங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக தொழிப்பவர் நாமம், முழங்கால் யாவும் முழங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக தொழிப்பவர் நாமம், இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம், இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம்.
ஹalleluya. ஆண்டவருடைய நாமம் மேலான ஒரு நாமம். அது நமக்குள்ள ஆண்டவர் வைத்திருக்கிற.
இருக்கிறபடினால நன்றி ஏசப்பா. அப்படியே நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை நாமே அர்ப்பணித்து பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறதை உணர்ந்து தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழத்தக்கதா உம்மோடு கூட இருக்கணும் ஏசப்பா. ஆவியானவர் நம்மை நிறைத்திருக்கிறார். என் அன்பு சகோதரியே, ஆண்டவர் உங்களை நிறைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்திருக்கிறார். ஆண்டவருடைய ஒரு விருப்பம் உண்டு, ஆண்டவருடைய ஒரு விருப்பம் உண்டு. எத்தனையோ காரியங்களுக்காய் ஆண்டவருடைய சமூகத்திலே கண்ணீர் வடிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னோடு கூட இணைந்திருக்க வேண்டும், என்னோடு கூட இணைந்திருக்க வேண்டும். 12 அப்போஸ்தலர்களை அவர்களோடு கூட இருக்கும்படியாகவே அவர் தெரிந்து கொண்டார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் என்னோடு கூட இணைந்திருக்க வேண்டும், நீங்கள் என்னோடு கூட இணைந்திருக்க வேண்டும், என் உம்மோடு கூட நான் இருக்கணுமே ஏசப்பா, உம்மை போல நான் மாறணுமே ஆண்டவர். ஒருவேளை இந்த வேலை அர்ப்பணிப்பின் வேலை தேவன் விரும்புகிற ஒரு காரியம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே உம்மோடு இருக்கணும் ஏசப்பா. எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. உபத்திரவங்கள், வேதனைகள் எதுவாயிருந்தாலும் அது கிறிஸ்துவை விட்டு பிரிக்காது. அதை குறித்து நீங்க கலங்குறதுக்கு தேவையே இல்லை. ஒரு அக்கினி எரிகிறது என்று சொன்னார், ஒரு தீ எரிகிறது என்று சொன்னார். காற்று வீச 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 அந்த தீ பரவிக்கொண்டே இருக்கும். ஆண்டவர் உங்களுக்குள்ளே அந்த அக்கினியை போட்டு இருக்கிறார். அது எந்த ஒரு சூழ்நிலையில அது அவிழ்ந்து போகாது. ஒருவேளை பிசாசு நினைக்கலாம், மனிதர்கள் நினைக்கலாம், அவ்வளவுதான், இந்த தீயை அணைப்பதற்கு காற்று இருந்தால் போதும் என்று சொல்லி பிசாசுவோ மனிதர்களோ காற்றை வீசிக்கொண்டிருந்தாலும் தேவனாய கர்த்தர் அந்த தீயை அவர் பரவ பண்ணி கொண்டே இருக்கிறார். அது பரவிக்கொண்டேதான் இருக்கும். காற்று வீச வீச அந்த தீ பரவிக்கொண்டே இருக்கிறது, தீ பரவிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை பரவ செய்து கொண்டே தான் இருப்பேன். நான் ஒன்னே ஒன்னு ஆண்டவர் விரும்புகிறார், நீ என்னோடு கூட இருப்பாயா? அன்பு சகோதரனே சகோதரியே, உம்மோடு கூட இருக்கணும் ஏசப்பா. இன்னைக்கு ஆண்டவருடைய இருதயம் அதை தேடுகிறது. உன்னை தேடி ஆண்டவர் வந்திருக்கிறார். என்னோடு கூட நீ இருப்பாயா? என்னோடு கூட நீ இருப்பாய், என்னோடு கூட இருப்பாயா? தேவைக்கு மாத்திரம் ஆண்டவரை தேடி வருகிறோம். அவரை மறந்து போகிறோம் அல்லவா? எத்தனை தருணம் அவரை மறந்து போகிறோம். அப்பாட்ட சொல்லுவோம், ஏசப்பா உம்மோடு இருக்கணும் ஆண்டவர். எல்லாரும் மனமுடைந்த ஏசப்பாட்ட கேட்போமா? உம்மோடு நான் இருக்கணும் ஆண்டவர், உம்மை போல மாறணும் ஆண்டவரே, உம்மோடு ஆண்டவரே இருக்கணும் அப்பா, உம்மை போல மாறணும் ஏசப்பா. என்னை மாற்றிருங்க ஆண்டவர். எனக்கு அருமையான தேவ பிள்ளை, ஒரு பிரசன்னம் இந்த இடத்துல அப்படியே ஆட்கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு இருதயத்தை திறந்து தேவனிடத்தில் சொல்லுவாயான, உம்மோடு நான் எப்போதும் இருக்கணும் ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்கணும் ஆண்டவரே, உம்முடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே, உம்முடைய தாகத்தை நான் தீர்க்கணும் ஆண்டவரே, உம்மோடு கூட என்னை இணைத்துக் கொள்ளுங்க ஏசப்பா.
உம்மோடு கூட என்னை மாற்றுங்க ஆண்டவரே, இருக்கணும் ஆண்டவரே. ஓ ரிஷரலரஷே. எல்லாரும் அப்படியே கேளு. இன்றைக்கு ஆண்டவர் அதை விரும்புகிறார். அந்த சத்தத்தை கேட்க விரும்புகிறார். அந்த சத்தத்தை உன் வாயிலிருந்து அந்த சத்தத்தை கேட்க விரும்புகிறார். உம்மோடு கூட நான் இருக்கணும் ஏசப்பா, உம்மோடு கூட நான் இருக்கணும் ஆண்டவரே. அப்படியே எல்லாரும் மனம் உடைந்த ஆண்டவர்கிட்ட சொல்லுவோமா? உங்கள் இருதயம் திறக்கப்பட்டு சொல்லுவோமா? எத்தனை காரியங்களுக்காய் தேவ சமூகத்தை ஓடி ஓடி வருகிறோம். அதை எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஆண்டவருடைய இருதயத்தின் விருப்பம் நம்மோடு கூட அவர் உறவாட வேண்டும், அவர் உறவாட வேண்டும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல உம்மோடு கூட இருக்கணும் அப்பா, உம்மோடு கூட இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்யணும். எல்லாரும் அர்ப்பணித்து அப்படியே நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படியே இந்த வேளையில கூட அர்ப்பணித்து ஜெபிக்க போகிறோம். போதும் உலகம் உலகம், வீடு வீடு, பிள்ளைகள் பிள்ளைகள் போதும். ஆண்டவர் அதை எல்லாவற்றையும் தருவார். ஆண்டவர் எல்லாவற்றையும் தருவார். ஆனால் ஆண்டவருடைய இருதயத்தின் விருப்பங்களை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக ஆண்டவரே என்னை மாற்றிவிடும் என்று சொல்லி கேளுங்க, மாற்றிவிடும் என்று சொல்லி கேளுங்க. உறவாடுகிறதுக்கு, தேவனோடு கூட உறவாடுவதற்கு, தேவனோடு கூட உறவாடுகிறதுக்கு இன்றைக்கு உங்க சிந்தைகள் புதுப்பிக்கப்படட்டும். இன்றைக்கு சிந்தைகள் புதுப்பிக்கப்படட்டும். உன் சிந்தைகள் புதுப்பிக்கப்படட்டும். கிறிஸ்துவின் சிந்தை இன்றைக்கு வரட்டும். கிறிஸ்துவின் சிந்தை இன்றைக்கு உண்டாவதாக. ஒவ்வொருவருக்குள்ளும் எனக்குள்ள அந்த கிறிஸ்துவின் சிந்தை வரட்டும். எல்லாரும் அப்படியே நம்ம முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்போமா? ஆண்டவரே உம்முடைய சிந்தை எனக்குள்ளே வரட்டும் ஆண்டவர், உம்மோடு கூட இருக்கும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். நான் உங்களோடு கூட இருக்கணும்னு விரும்புகிறார், உறவாடணும்னு விரும்புகிறார். நம்ம நிறைய நேரங்கள்ல ஆண்டவரை அமைதியாகவே வைத்து விடுகிறோம். நாமே வருகிறோம், நாமே பேசுகிறோம், நாமே கண்ணீர் வடிக்கிறோம், அப்படியே போகிறோம். அப்படி அல்ல ஆண்டவரே, உம்மோடு உறவாடணும் ஆண்டவரே, உம்மோடு கூட இருக்கணும் ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றுங்க ஏசப்பா, உம்மை போல மாற்றுங்க ஏசப்பா. எத்தனை ஆண்டுகள் கழிந்து விட்டது சகோதரி, நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்று எத்தனையோ ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினீர்களா? ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே உம்மோடு நான் இருக்கணும் ஆண்டவரே, உம்மோடு கூட நான் இருக்கணும் ஆண்டவரே, உம்மோடு கூட நான் இருக்கணும் ஆண்டவரே. ரிஷரலகரதோ ரிமோட்டரபலரியாசேகரகதோரோ. அப்படியே கேளுங்க கேளுங்க. ஆவியானவர் உங்களோடு இடைப்படட்டும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படட்டும். ரிசோர் பில்லோரதன் மிசே ரிகன ஷேகரேலா ஷட்டரதரிபிஷே.
எல்லாரும் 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 ஆவியானோடு பேசுங்க. ராகர ஷேகே ராகவுதுரி பிஷே. ஆண்டவர் இன்றைக்கு சிந்தனைகளை மறுரூபப்படுத்தட்டும். உங்கள் சிந்தனைகளை மறுரூபப்படுத்தட்டும். உங்கள் சிந்தனைகளை மறுரூபப்படுத்தட்டும். ஒரு பரிசுத்த சிந்தை வரட்டும். ஒரு தூய்மையான ஒரு சிந்தை வரட்டும். ரைஷர்பில்லோரதன் மிஷே ரகதரவோ ஷர்பில்லோட்டன் மிஸ்ஸே. அப்படி ஆவியானவருக்கு ஒப்பு கொடுங்க.